அடுத்து இப்போ இபாதத்துகள் எடுத்துட்டோம்னா நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது எல்லாமே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் கடமையாக்க அல்லாஹ் கொடுத்து கடமையாக்கி நம்ம இபாதத் செஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் தொழுகை வந்து அல்லாஹ் டைரெக்டாகவே கொடுத்துருக்குறான். மேரேஜ் போடுறப்ப தொழுகை டைரெக்டாகவே கொடுத்து, இதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை இது அறிவிக்குது. இஸ்லாமிய ஃபர்லுகள் 5, கலிமா சொல்லியாச்சு. அடுத்த 4 தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜுங்கிறோம்ல.
ஜக்காத்து, ஹஜ்ஜு
இதில் முதலிடம் தொழுகை தானே. கலிமாவிற்கு அடுத்த ரெண்டாவது தொழுகை தான்.
இது ஃபர்லு தொழுகை
அந்த தொழுகையினுடைய அவசியம். எல்லா வணக்கங்களும் இந்த உலகத்தில் சாதனை இருக்கும்போது கடமையானது. ஆனால் இது மறு உலகத்தில் கடமையானது தொழுகை. எல்லா வணக்கங்களையும் இறைவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் கடமையாக்கினான்.
கடமையாக்கினான்.
ஆனால் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னிடம் அழைத்து நேரடியாக கடமையாக்கினார்.
கடமையாக்கினான்.
அப்போ இந்த வணக்கத்தின் முக்கியத்தை தான் இது அறிவிக்குது. அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். என்ன முக்கியத்துவம் கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மறுமையிலே ஒரு மனிதனுடைய இபாதத்து அமல்கள் விஷயத்தில் முதன் முதலாக விசாரிக்கப்படுவது தொழுகை பற்றி தான்.
தொழுகை மட்டும்தான்.
அதில் வெற்றி அடைந்தால் மற்றதில் வெற்றி, இதில் தோல்வி கண்டால் மற்ற எல்லாவற்றையும் தோல்வின்ட்டாங்க. வெற்றி தோல்வி நிர்ணயிப்பது தொழுகை.
தொழுகை
அதே போல் முஸ்லிம்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் மத்தியில் இருக்கிற வெளிப்படை வேறுபாடு தொழுகையை விடுவதுன்ட்டாங்க.
தொழுகை
தொழுகை இருந்தால் தான் வெளிப்படை தான், அந்த அளவுக்கு முக்கியத்துவம். இன்னொன்று பாருங்கள், இறைவனோடு பேசுவது இந்த வணக்கத்தில் தான் இருக்குது. எத்தனை வணக்கம் இருக்குது? நோன்பு இருக்குது, சக்காத்து, ஹஜ்ஜு. இறைவனிடம் ஒரு அடியார் தன் ரப்போடு உரையாடுகிறார் என்றால் அதுக்கு வழிவகுக்கிற ஒரே வணக்கம், ஒரே ஒரு வணக்கம் தொழுகை தான்.
தொழுகை தொழுகை.
வேறோட பேசுகிறார், அப்படிப்பட்ட வணக்கம் இது. இன்னொன்று, எல்லா படைப்புகளுடைய வணக்கங்களுடைய அமைப்பை இறைவன் இந்த ஒரு வணக்கத்தில் வச்சுட்டான். இப்போ உலகத்தில் எத்தனையோ படைப்பு இருக்குது, எல்லா படைப்பும் அல்லாஹ்வை வணங்கிட்டு தானே இருக்குது. யுசப்பிஹு லில்லாஹி மாஃபிஸ் சமாவாத்தி வ மாஃபில் அர்த்.
ஆமாம், மாஃபி சமாவாத்தி மாஃபில்
வானம் பூமியில் இருக்கிற எல்லாம் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கின்றன. அப்படி பார்த்தா இங்கே உயிரினத்தை எடுப்போமே, ஆடு, மாடு, ஒட்டகை, குதிரை, அது நாம் வந்து ருக்குவுடைய நிலையில தான் இருக்கும். அதுவும் அல்லாஹ் வணங்குது ருக்கு நிலை. அல்லாஹ் அதையும் தொழுகையில் நம்ம வச்சுட்டான். அது குனிந்த நிலை இறைவன் வணங்குது, தொழுகையில் அல்லாஹ் அமைச்சிட்டான்.
இருக்கு.
அதுபோல் இந்த பூரான், பல்லி, பாம்பு எல்லாம் ஊர்ந்துவிட்டு போகும், தலை தரையில் இருக்கும்.
பள்ளி, பாம்பு தரையில் இருக்கும்.
அதே போல் சஜிதாவை அல்லாஹ் நமக்கு அமைச்சிட்டான்.
சஜரன்
மரங்கள், மலைகள் எல்லாம் நிமிர்ந்து நிற்கிது, கயாம் நிலைங்கிறத தொழுகையில் எல்லாம் வச்சுட்டான். இன்னொன்று, தவளை இருக்குதுல்ல, நம்ம அத்தியாயத்தை உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கோம்.
அல்ல
அப்போ உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகள், எல்லா படைப்புகளுடைய வணக்கத்தை இறைவன் தொழுகையிலே வைத்து அவைகள் வணங்குகின்ற எல்லா நன்மைகளும் நமக்கு தர அல்லாஹ் நாடிட்டான். அதனால தான் இதோட முக்கியத்துவத்தை கவனித்து தான் அல்லாஹ் இந்த மாதிரி கடமையாக்கணும்.